ஹலோ மக்களே, welcome back to our channel Bigg Boss season 9. இந்த வாரத்துக்கான அபிஷியல் Nomination லிஸ்ட் வெளியே வந்திருக்கு மக்களே. மொத்தம் 7 பேர் நாமினேஷன்ல வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒருத்தர் வந்து தப்பிச்சிருக்காங்க. அவங்க எல்லா வாரமும் நாமினேஷன்ல வருவாங்க, ஓகேவா? பட் இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, போன வாரம் அந்த டாஸ்க்ல வந்து ஜெயிச்சவங்களுக்கு வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்தாங்களே, அந்த ஃப்ரீ பாஸ் இன்னமும் வேலிடா தான் இருக்கு. நம்ம எல்லாரும் என்ன நினைச்சோம்னா, எல்லாருமே வந்து நாமினேஷன் பண்ணிக்கலாம், எல்லாருமே வந்து நாமினேஷன்ல வருவாங்க அப்படின்னு நினைச்சோம். பட் ஆனா அப்படி கிடையாது. இந்த வாட்டி வந்து வேற மாதிரி கேம் எடுத்துட்டு போயிருக்காரு நம்ம பிக் பாஸ். சோ என்னை பொறுத்த வரைக்கும் இது எப்படி போய் முடிய போகுதுன்னு தெரியல. அது மட்டும் இல்லாம ஒருத்தர் வந்து தப்பிச்சிருக்காங்க. அவங்க எல்லா வாரமும் நாமினேஷன்ல வருவாங்க, ஓகேவா? வேற யாரும் இல்ல, நம்ம விஜய் பார்வதி அக்கா தான் வந்து நாமினேஷன்ல இருந்து தப்பிச்சிருக்காங்க. இதுதான் இங்க மெயினா பார்க்க வேண்டிய விஷயம். விஜய் பார்வதி யாருமே நாமினேஷனே பண்ணல போல. சோ விஜய் பார்வதி மட்டும் இந்த வாரம் வந்து நாமினேஷன்ல இருந்து தப்பிச்சிருக்காங்க. சோ எல்லா வாரமும் நாமினேஷன்ல வர விஜய் பார்வதி இந்த வாரம் வரலன்றது விஜய் பார்வதிக்கு ரொம்பவே ஹாப்பியா இருக்கும் எனக்கு தோணுது. சோ இந்த வாரம் மொத்தம் 7 பேர் யார் யார் தெரியுமா நாமினேஷன்ல இருக்கிறது? கானா வினோத் அவர்கள் இருக்காங்க, ரம்யா இருக்காங்க, வியன்னா இருக்காங்க, சாண்ட்ரா, சபரி, அதுக்கப்புறமேட்டு நம்ம எஃப்ஜே கமருதீன், ஓகேவா? இந்த மாதிரி மொத்தம் 7 பேர் நாமினேஷன்ல மாட்டிருக்காங்க. சோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த வாரம் வந்து ரம்யா ஜோ பாயாசம் போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். கன்ஃபார்மா ரம்யா ஜோ தான் மக்களை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா வியன்னா. வியன்னாவை உள்ள வைக்கிறதுக்கு மெயின் ரீசன் என்னன்னா, ஃபேமிலி ரவுண்டுக்கு வச்சாங்கன்னா எஃப்ஜேவோட ஃபேமிலி, அதாவது வியன்னாவோட ஃபேமிலி உள்ள வந்து எஃப்ஜே போட்டு பொழப்பாங்க. சோ அது ஒரு டிஆர்பி கிரியேட் ஆகும். சோ அதனால அவங்க உள்ள வச்சிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். பட் கன்ஃபார்மா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரம்யா ஜோ தான் மாட்டுவாங்க. இந்த வாரமும் ரம்யா ஜோவை காப்பாத்திட்டாங்கன்னா கன்ஃபார்மா வந்து ரம்யா ஜோக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து நடக்க போகுது. ஒன்னு டாப் 5ல கொண்டு போயிடுவாங்க, இல்ல அந்த டைட்டிலே கூட ரம்யா ஜோ கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த மாதிரி தான் ஷோ போயிட்டு இருக்கு. வெளியே சம் ரூமர்ஸ் எல்லாம் கிரியேட் ஆயிட்டு இருக்கு, அந்த ஏஆர்எம் கான்செப்ட். சோ அந்த மாதிரி ஒரு சீன் எடுத்துட்டு வந்து வைக்க போறாங்களா, இல்ல அந்த மாதிரி ஒரு டாக் இருக்கணும்னு சொல்லிட்டு ரம்யா ஜோ உள்ள வைக்க போறாங்களா அப்படின்றது எனக்கு தெரியாது மக்களே. பட் ஆனா ரம்யா ஜோ இந்த வாட்டி காப்பாத்திட்டாங்க அப்படின்னா ரம்யா ஜோ ஷுவரா சொல்றேன் டாப் 5ல அவங்க இருப்பாங்க, ஓகேவா? சோ அது சேனல் என்ன டிசிஷன் எடுக்கிறாங்கன்னு பொறுத்து இருந்து பார்க்கலாம். சோ இந்த 7 பேர்ல யார் வந்து எவிக்ட் ஆவாங்கன்னு உங்களுக்கு தோணுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. சோ இந்த அன்சீன் ப்ரோமோல என்ன விஷயம் எல்லாம் நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா, கானா வினோத் அவர்கள் வந்து நம்ம சபரியை நாமினேட் பண்ணியிருந்தாரு. இன்னொருத்தர் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அதுல மூக்க நுழைச்சு அந்த சண்டையை பெருசாக்குறாப்ல அப்படின்ற மாதிரி நம்ம சபரிக்கான நாமினேஷனை வந்து நம்ம கானா வினோத் பண்ணியிருந்தாப்ல. நெக்ஸ்ட் வந்து நம்ம சுபிக்ஷா வந்து சபரி எல்லாருக்கிட்டையும் நல்லவன் அப்படின்ற மாதிரி ஒரு போர்ட்ரே பண்றாப்ல, ஓகேவா? சபரி எப்பவுமே வந்து எல்லாரோட குட் புக்ஸ்லயும் இருக்கணும்னு நினைப்பாப்ல. சோ அந்த ஒரு விஷயத்தை இங்க மென்ஷன் பண்றதை பார்க்க முடிஞ்சது. சோ நெக்ஸ்ட் வந்து நம்ம வியன் அவர்கள் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ப்ராமிஸ் பண்ணி நான் வீட்டை விட்டு வெளியே போயிடுறேன் அப்படின்னு சொல்ற contestant not deserve to this show அப்படின்ற மாதிரி நம்ம வியன் அவர்கள் வந்து ரம்யா ஜோவை நாமினேட் பண்றதை பார்க்க முடிஞ்சது. உண்மைதான், நான் வந்து சும்மாவே எல்லாத்தையும் வந்து பண்ணிட்டு நான் வந்து சத்தியமா அதெல்லாம் பண்ணல வேணும்ட்டு அப்படின்னு சொல்ற ஒரு பர்சன் வந்து இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு டிசர்வ் இல்லதான். சோ ஓகே, அதாவது அவங்க வந்து நான் வெளியே போயிடுறேன் வெளியே போயிடுறாங்களா, வெளியே போறது கதவு திறந்தாங்க, அப்பயும் வெளியே போல, உள்ள வந்து நின்று அழுது சீனை கிரியேட் பண்ணி மறுபடியும் உள்ள இருந்தாங்க. இதுவே நம்ம ஹோஸ்ட் வந்து கமல் சார் இருந்தா நிறைய பேர் வீட்டை விட்டு வெளியே போயிருக்கணும். சோ கமல் சார் இல்லாதனால இங்க நிறைய அட்வான்டேஜ் கிடைக்குதுன்னு நான் நினைக்கிறேன். சரி, பொறுத்து பார்ப்போம். இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சு கரெக்டான விஷயம் தான் வியனா சொன்னது. நெக்ஸ்ட் நம்ம அரோரா அவர்கள் மக்கள் கிட்ட போயிட்டு வந்தா தெரியும் இந்த கேமோட சீரியஸ்னஸ் என்னன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சபரியை நாமினேட் பண்றாங்க. ஏன்னா சபரி ஒரு 3 வாரமா நாமினேஷன்லேயே வரல. சோ அதை பேஸ் பண்ணி தான் சபரியை குத்துறாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சபரி நாமினேட் ஆகிறது கூட, அதாவது சபரி எவிக்ட் ஆகிறது கூட அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு மக்களே. அதான் நான் சொல்றேன், எதிர்பாராதது எதிர்பாருங்கள். இந்த வாரம் கண்டிப்பா வந்து டபுள் எவிக்ஷன் இருந்தா கண்டிப்பா சபரி ரம்யா ஜோ இந்த மாதிரி வெளியே போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்ல ரம்யா ஜோ வியன்னா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்ல எஃப்ஜே போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. பட் ஆனா சேனல் என்ன டெசிஷன் எடுக்க போறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது, ஓகேவா? சோ அந்த பேஸ்ல பாத்தீங்கன்னா நான் எனக்கு தெரிஞ்சு ஒரு பர்சன் கன்ஃபார்ம்னா ரம்யா. ரம்யாவை தூக்கியே ஆகணும். அப்படி ரம்யாவை காப்பாத்துறாங்கன்னா ரம்யா கண்டிப்பா ஃபைனல்ல போய் நிப்பாங்கன்னு எனக்கு தோணுது மக்களே. உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அவங்கள வந்து குழந்தை மாதிரி வந்து காப்பாத்தி காப்பாத்தி கூட்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது 10 வாரங்கள் அவங்க இந்த வீட்டுல இருக்கிறது டிசர்வான்னு கேட்டீங்கன்னா கன்ஃபார்மா இல்ல, ஓகேவா? டிசர்வே இல்லாத ஒரு பர்சனை உள்ள கொண்டு வந்துட்டே இருக்கீங்க. மிக்சர் சாப்பிடுற பர்சனை உள்ள வச்சிருக்கீங்க. அதாவது நல்லா விளையாடுற பர்சன் எல்லாருமே வெளியே போயிட்டாங்க. பிரவீன்ராஜ் மாதிரி எல்லாம் வெளியே போயிட்டாங்க, ஓகேவா? சோ அதனால நான் சொல்றேன், சோ இது எப்படி போய் முடிய போகுதுன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். நாமினேஷன்ல மொத்தம் 7 பேர் மாட்டிருக்காங்க. இதுல உங்களோட ஆதரவு யாருக்குன்னு சொல்லுங்க. மறுபடியும் அந்த நேம சொல்லிடுறேன். கானா வினோத் அவர்கள், அதுக்கப்புறமேட்டு நம்ம ரம்யா ஜோ, வியன்னா, சாண்ட்ரா, சபரி, கமருதீன், எஃப்ஜே, இந்த மாதிரி மொத்தம் 7 பேர் நாமினேஷன் வந்திருக்காங்க மக்களே. அதை பத்தின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் போட்டு விடுங்க. அதை பத்தி நான் தெரிஞ்சு அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take.